Scientist இந்தியாவோட விஷனே மாத்திரம் சொன்னால் அவன் நம்ப முடியுமா? அவர் தான் meet the father of nuclear energy, Doctor Homi J Bhabha. Doctor Homi Jehangir Bhabha, இதுதான் அவருடைய ஃபுல் பேர். அதை நம்ம ஷார்ட்டாக வந்து டாக்டர் ஹோமி ஜே பாபா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவர் எப்போ பிறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் வந்து மும்பையில் பிறக்கிறாரு. சின்ன வயசுல இருந்தே வந்து அவர் சரியான ஜீனியஸான மைண்டு, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுவார். லேட்டராக வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படித்து முடிச்சுட்டு வேர்ல்டு கிளாஸ் சயின்டிஸ்டில் வந்து ஒரு ஆளாக இவர் இருக்கிறாரு. ஸோ ரிட்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்து டிஐஎஃப்ஆர் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது மூலமாக வந்து நியூக்ளியர் எனர்ஜியை புதுசாக க்ரியேட் பண்ணி அது மூலமாக அட்டாமிக் பாம்பை வந்து ரிசர்ச் பண்ணி நியூக்ளியரை வந்து ஃப்யூச்சருக்கு பில்ட் பண்ணுறதுக்கு பெருசாக உருவாக்குறாரு. அவர் சொல்கிற சிம்பிளான ஒரு வார்த்தை தான், India is a more scientifically proof, not depend upon any one. அதாவது என்னென்னா, இந்தியா வந்து சயின்டிஸ்டில் வந்து ஆல்ரெடி வந்து ப்ரூஃப் பண்ணிடுச்சு. ஸோ அவங்க எதையும் டிபெண்ட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத வந்து மீன் பண்ணிட்டார். அட்டாமிக் ரிசர்ச்சில் வந்து ஒரு இதை க்ரியேட் பண்ணுறாரு. க்ரியேட் பண்ணும்போது அவர் ப்ராக்ரஸ் போயிட்டு இருக்கிற சமயத்தில் இந்தியா வேர்ல்டு சயின்டிஸ்டில் வந்து அது பெரிய லெவலில் ரைஸ் ஆகிற டைமில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து என்னென்னா, சயின்டிஸ்ட் சயின்ஸ் இல்லாமல் இந்த உலகம் ஃப்யூச்சரில் இயங்காது அப்படிங்கிறத வந்து அவர் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்கிறார். டாக்டர் ஹோமி ஜே பாபா வந்து நம்மளுடைய ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் கிடையாது, ஒரு நேஷ்னல் லீடரும் விஷனரியும் சேம் டைம் வந்து ட்ரூ அச்சீவர் ஆஃப் இந்தியா. இவரை பற்றி உங்களுக்கு என்னென்ன தெரியுங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நாம் தெரிஞ்சுப்போம்.